அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அப்பாடா, நம்ம வீட்டுக்கு போன கடத்தல்காரன் திரும்பி வந்துட்டான். என்னது, பக்கத்தில் வந்து நின்று நம்மளை இப்படி முறைச்சு பார்க்குறான். நாமளும் உக்காந்துட்டே அவனை பார்ப்போம். எந்திரிச்சோம்னா ஏதாவது ஏடா கூடமாகும். மாவலே, பார்க்குறியா? நல்லா பாரு. என்ன அது பார்த்துக்கிட்டே இருக்கான்? ஒருவேளை செல்ஃபோனை தேடி கண்டுபிடிச்சிருப்பானோ? எவ்வளவு நேரம்தான் இப்படியே பார்ப்பான்னு நாமளும் பார்ப்போம்.
A few moments later.
ஆஹா, எவ்வளோ முறைச்சும் பயப்படாமல் இருக்காளே ஐயா. முதல்ல இவ வாயிலிருந்து பிளாஸ்டரை எடுத்து விடுவோம். வாயில் இருக்கிற பிளாஸ்டரை எடுத்து விட்டுட்டு நமக்கு நேராக உக்காந்துட்டான். கடவுளே, என்ன நடக்க போகுதோ? ஆமாம், என்கிட்டயே நீ பொய் சொல்கிறியா? என்ன பொய் சொன்ன? என்ன பொய் சொன்னியா? என்ன பொய்க்கு இன்சியல் கேட்குறியா? எனக்கு என்ன பொய் சொன்னேன்னு மறந்து போச்சு. நீ சொன்ன உன் செல்ஃபோனு உங்கள் வீட்டில் இல்லை. நீ சரியாக தேடி இருக்க மாட்ட. நீ ஒரு செல்ஃபோனை எடுக்க கூட லாய்க்கு இல்லை. ப்ஷு! எப்பா, என்ன அற அறையிறாயா. ஆமாம், கபாலிங்கிறது யாரு? என்னது கபாலியா? அப்படி யாரையும் எனக்கு தெரியாது. ப்ஷு! எப்பா, மறுபடியும் ஏன் அறையிறான்? கபாலிக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம்? ஆமாம், கபாலி யாரு? நான் கேள்வி கேட்டா திருப்பி என்கிட்டயே கேள்வி கேட்குறியா? ஆ? உன்னோட செல்ஃபோனு அந்த கபாலி கிட்ட தான் இருக்கு. என்னது, ஏன் செல்ஃபோனு கபாலி கிட்ட இருக்கா? என்ன கேட்டா? யார் இந்த கபாலி? நான் சார்ஜரில் போட்டு வச்சுட்டு வந்த செல்ஃபோன் அவங்கிட்ட எப்படி போச்சு? ஒரே குழப்பமாக இருக்கே. ஆரம்பத்தில் எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. நான் உங்கள் அப்பா தான் பேசுகிறாருன்னு நினச்சி பேசினா அவன் என்னை ஒரு வழி பண்ணிட்டான். நான் அவங்கிட்ட எவ்வளவோ போராடி பார்த்தேன், முடியலை. அதனால தான் திரும்ப வந்துட்டேன். ஒழுங்கு மரியாதையா உன் நம்பருக்கு ஃபோனை போட்டு எப்படியாவது அந்த கபாலிக்கிட்ட இருந்து உங்கள் டாடியோட நம்பரை நீ வாங்குற, ஓகேவா?
உன் நம்பரை நானே போடுறேன். அப்பாடா, நம்பரை போட்டுட்டேன். இந்தா ஃபோனை காதில் வை, அந்த கபாலி பேசுவான். அவன் ஏடா கூடமாக பேசுவான். நீ எதுக்கும் பயப்படாமல் உங்கள் டாடியோட செல் நம்பரை கேட்டு வாங்கு. கடவுளே, கர்ண கொடூரமாக இருக்குதே. இவன் என்ன கடத்துனது மட்டும் இல்லாமல் கபாலிக்கிட்ட வேற பேச சொல்கிறானே. என்ன அது, ஃபோனை காதில் வச்சுட்டு அவ பாட்டுக்கு சைலண்டாகவே இருக்கா? ஹேய் பேபிமா, பேசுமா. எங்கிட்ட இருந்து பேசுறது? ஃபோனு சுவிட்ச் ஆஃப். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.